எப்பா சமையல் சீதாபதி ஐயா, கூட்டு பொரியல் வடபாயசம் அப்பளம்னு சாப்பாடு அட்டகாசமா இருக்கணும்.
கவலையப்படாதீங்க, நல்ல ஹோட்டலா பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
யோ, இந்த வீட்டுல நீ எதுக்கே இருக்க?
சமையலுக்கு தான்
சக்க பிரதமனும் மலபார் அவியலும் முக்கியமா வேணும். சாப்பாடு ஏ ஒன்னா இருக்கணும்.
எல்லாம் இன்னைக்கே வா.
பின்ன நாளைக்கா?
இன்னைக்கு என்ன சார் விசேஷம்?
பத்து வருஷத்துக்கு அப்புறம் எங்க அம்மாவும் என் தங்கச்சியும் என்ன பாக்கிறதுக்காக வந்திருக்காங்க.
அவங்க இந்த ஊர்ல இருக்காங்களா?
கோட்டயத்துல ஒரு ஏலக்காய் எஸ்டேட் இருக்கு, அதை பாத்துக்கிட்டு அங்கேயே இருக்காங்க.
இத்தனை நாளா உங்களுக்குள்ள வெறும் கடித போக்குவரத்து தான்.
அம்மா அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்காங்க. தங்கச்சி தான் மத மத மதம் வளர்ந்துட்டா. ஆனா என் தங்கச்சிக்கு தமிழ் சுட்டு போட்டாலும் வராது. கேரளாவிலே பிறந்து கேரளாவிலே வளர்ந்துட்டாலா மலையாளம் தான் நல்லா பேசுவா.
அம்மா எப்படி?
ஐயோ, தமிழ் பிரமாதமா பேசுவாங்க. ஆனா அடிக்கடி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். சந்திரா, சந்திரா,
சேட்டன் என்ன விழிச்சோ?
இது யாருன்னு சொன்னீங்க?
என் தங்கச்சிப்பா, என் கூட பிறந்த ஒரே தங்கச்சி,
நிச்சயமாக உங்க தங்கச்சி இல்லை. எந்த கோயில் வேணாலும் அடிச்சு சத்தியம் பண்ணுவேன், தயவு செஞ்சு ஏமாந்துறாதீங்க.
மோனே, யார் இந்த கிராக்கு?
என் செக்ரட்டரி.
எடோ செக்ரட்டரி, பெத்தவன் நான் குத்துக்கள் மாதிரி கக்கத்தில் நிக்கிறேன்.
கக்கத்திலையா?
Spelling mistake.
ஓ, பக்கத்துலயா?
ஆமா, என்ன வச்சுக்கிட்டே இவ்வளவு உன் தங்கச்சி இல்லைங்கிறானே, இப்படி ஒரு செக்ரட்டரி உனக்கு தேவையா?
நியாயமான கேள்விதான், பதில் சொல்லுங்க.
இவ கண்டிப்பா உங்க தங்கையா இருக்க முடியாது. காரணம் இந்த மோதிரம். இதே மோதிரத்தோட இந்த ஊர்ல பல தடவை இவளை நான் பார்த்திருக்கேன்.
அடடே, நீ அதை சொல்றியா? அன்னைக்கு நீ நூத்தி ரூபாய் பணம் கேட்டு நான் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் ஃபீல் பண்ணி அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்கலாம்னு ஒன்னு தேடிட்டு வந்தேன். நீ ஒரு மார்வாடி கடையில இந்த மோதிரத்தை விலைக்கு விற்கிறத பார்த்தேன். நானே ஒரு விலை பேசி இந்த மோதிரத்தை வாங்கிட்டு வந்தேன். அதை இவ அவகிட்ட பிரசன்டேஷனா கொடுத்துருக்கா. அவ்வளவுதான். இதெல்லாம் தப்பு.
காரணம் என்னவோ சரியா தான் இருக்கு. ஆனா நிச்சயமா சொல்றேன், இவ உங்க தங்கை இல்லை.
எடோ, பத்து மாதம் சுமந்து நானே செத்து இல்ல பெத்து ஆளாக்கி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
செத்தா
அவளை பார்த்து இவனோட தங்க இல்லைன்னு சொல்றேன். இன்னும் கொஞ்சம் விட்டா என்ன அவளோட நாயே இல்லைன்னு சொல்லுவ போல இருக்கே.
தாயே இல்லைன்னு சொல்லுவ போல இருக்கே.
அதே
தியாகு, கூட பிறந்த அண்ணனும் பெத்த தாயும் சொல்றாங்க, நீங்க ஏன் வேணா அலட்டிக்கிறீங்க? போய் உங்க வேலையை பாருங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவன் கேக்க பிடிச்சு திருகணும் போல இருக்கு.
அம்மா மூக்க.
ஆ மூக்க.
அடாடாடாடா, அவன் தான் தெரியாதனமா உளறானா, நீங்க எதுக்கு அம்மா கோவப்படுறீங்க?
அது சரி, ரொம்ப நேரமா கையில சிகரெட் வச்சுக்கிட்டே அலையிறியே, நெருப்பட்டி இல்லையா?
அதுவா, சிகரெட் தான் என் கையில, லைட்டர் அவ கையில.
ஏன் அப்படி?
மூணு மணி நேரத்துக்கு ஒரு சிகரெட் தான் பிடிக்கலாம். இது அம்மாவுடைய ஆர்டர். லதா, மூணு மணி நேரம் ஆக போகுது போல இருக்கு. கமா.
இன்னும் அஞ்சு நிமிஷம் பாக்கி இருக்கு, எல்லாரும் சாப்பிட வாங்க.
யோ ஜோசியம், எனக்கு ஒரு சந்தேகம். ஒரே உருவத்துல ரெண்டு பேர் இருக்க முடியுமா?
ஒரே உருவத்துல நான் மூணு பேரை பார்த்திருக்கேன்.
மூணு பேரையும் ஒன்னா பாத்திருக்கியா?
ஒன்னாவே பார்த்திருக்கேன்.
எங்க?
தெய்வ மகன் சினிமா படத்துல மூணு சிவாஜி ஒன்னா வருவாங்களே.
அடச்சே, அவர் சினிமாவில கேட்கலையா, நிஜ வாழ்க்கையில கேக்குறாரு. நீ சொல்லு கண்ணா.
ஒண்ணுமில்ல, என் பொண்டாட்டி மாதிரியே ஒருத்தி என் முதலாளியோட தங்கச்சியை சொல்லிட்டு வந்திருக்கா. உயரம், உருவம், நிறம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
உனக்கு கல்யாணம் ஆச்சா?
கல்யாணம் ஆகி விவாகரத்து முடிஞ்சு போச்சு.
அது சரி, ஏப்பா விவாகரத்தாச்சு?
அதை பத்தி மட்டும் கேட்காதீங்கன்னு உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன்ல.
என்ன நீ சொன்னா தானே பாரம் குறையும். சொல்லு கண்ணு.
சொல்றேன். சின்ன வயசுலயே தாய் தகப்பன் இழந்துட்டேன்னா சொந்த முயற்சியில படிச்சு பட்டம் வாங்கி ஒரு நல்ல உத்தியோகத்துல சேர்ந்தேன். ஆபீஸ்லயும் சரி வெளியிலயும் சரி எனக்கு ரொம்ப அடக்கமானவன்னு பேரு.
Sir.
Office முடிஞ்சதும் உங்களை முதலாளி வீட்டுல வந்து பார்க்க சொன்னார்.
தியாகு, உனக்கு இருக்கிற அறிவுக்கும் திறமைக்கும் நீ என் கம்பெனியில ஜெனரல் மேனேஜரா இருக்கணுமே தவிர அக்கௌண்டன்டா இருக்கக்கூடாது. ஃபாரின் கார்ல டிராவல் பண்ணுமே தவிர பல்லவன் டிரான்ஸ்போர்ட்ல ஏறவே கூடாது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பணக்கார நண்பர்களோட பழகணுமே தவிர ஒரு சாதாரண உடுப்பி ஹோட்டல்ல முன்னூறு ரூபாய் சம்பளம் வாங்குற கிளாஸோட நீ பழகவே கூடாது.
என் மேல நீங்க வச்சிருக்கிற மதிப்புக்கு நான் ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கேன். அதே சமயத்துல என் வருமானத்துக்கு ஏற்ற வாழ்க்கை தான் சார் நான் வாழ முடியும்.
வருஷத்துக்கு பல லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவர் ஆகிற ஒரு கம்பெனி, படிச்ச நாகரிகமான மனைவி, பத்து கிரவுண்ட்ல ஒரு பங்களா, ஏராளமான சொத்து சுகங்கள், இத்தனையும் கொடுத்தா வேணான்னு சொல்லிடுவியா?
கொடுத்தா வேணாம்னு சொல்ல மாட்டேன் சார். கொடுக்கறதுக்கு யாராவது வந்தா தானே.
நான் கொடுக்குறேன்.
சார்,
எனக்கு ஒரே பொண்ணு சோபா, அமெரிக்காவில படிக்க வச்சேன். பெரிய வீட்டு பிள்ளைங்க உனக்கு எனக்கு போட்டி போடுறாங்க. ஆனா அத்தனை பேர் வாயிலே விஸ்கி நாத்தம், ஒவ்வொருத்தனுக்கும் ஒன்பது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். உன்னை நான் ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உன்னுடைய ஒழுக்கம், தன்னடக்கம் எல்லாமே என்ன ரொம்ப கவர்ந்துருச்சு. உன்ன மாதிரி ஒரு நல்ல கணவனை என் மகளுக்கு தேர்ந்தெடுத்தா நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன்.
வந்து சார்.
ஆஹ் நீ பொண்ணை பாருங்க இல்ல, நான் கூப்பிடுறேன். Shobha.
Yes daddy.
This is Thiyagu, நம்ம ஆபீஸ்ல அக்கௌண்டன்டா இருக்காரு.
Hello mister Thiyagu.
ஏன் சார் இதுதான் உங்க மகளா?
Yes, she is my daughter. கொஞ்சம் அல்சம் வார்டன், பட் மற்றபடி எல்லா விஷயத்திலும் உனக்கு பொருத்தமான ஜோடியா இருப்பா.
No sir.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
சார், எனக்கு மனைவியா வரப்போற அளவுக்கு சில லட்சணங்கள் இருக்கணும்னு என் மனசுல நானே ஒரு உருவத்தை கற்பனை பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு கிராப் இருக்காது, கூந்தல் தான் இருக்கும். ஜீன்ஸ் பெல் பாட்டம்னு போட்டுட்டு அலையாது. எட்டு கஜ புடவுக்குள்ள அடக்க ஒடுக்கமா இருக்கும்.
உருவத்துக்கும் ஒழுக்கத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்?
அங்கமெல்லாம் தெரிய உடை உடுத்தி தன்னையே ஒரு ஷோகேஸா மாத்திட்டு இருக்கிற ஒவ்வொரு பொண்ணையும் ஆயிரக்கணக்கான பேர் கற்பழிக்கிறாங்க மனசாலேயே. எனக்கு வரப்போற மனைவி அடுத்தவனுக்கு கனவு கன்னியாவோ காட்சி பொருளாவோ இருக்கிறத நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
கடைசியா உன் முடிவு?
சார், எனக்கு ஜெனரல் மேனேஜர் உத்தியோகம் வேணாம் சார். வெறும் அக்கௌண்டாவே இருந்துடுறேன். ஃபாரின் கார் வேண்டாம், பல்லவந்தியே போயிடுறேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வேண்டாம், சாதாரண உடுப்பி ஹோட்டல்ல முந்நூறு ரூபாய் சம்பளக்காரன் கூட எப்பவும் போல வாழ்ந்துடுறேன். வரேன் சார்.
அவ்வளவு வசதியான இடத்தை வேண்டாம்னு சொல்லிட்டியே, உன் வருங்கால மனைவி எப்படி இருக்கணும்னு நீ எதிர்பார்த்த?
சீவி முடிச்சு தலை நிறைய பூ வச்சிருக்கணும். நெத்தியில அகலமா ஒரு குங்குமம் போட்டு எட்டு கெஜ புடவைய இழுத்து போத்துற மாதிரி கட்டிருக்கணும். காலில் மெல்லிசா ஒரு கொலுசு மாட்டிக்கிட்டு குடும்ப பாங்கா இருக்கணும்.
கையில குறி சொல்ற குச்சி ஒண்ணு இருக்கணுமா?
அதெல்லாம் எதுக்கு?
வயசு எத்தனைக்குள்ள இருக்கணும்?
மனசு மட்டும் ஒத்து போயிட்டா வயசு என்னப்பா வயசு.
நல்லா சொன்ன நறுக்குன்னு. அப்புறம் என்னாச்சு கண்ணா?
நான் எதிர்பார்த்த லட்சணங்களோட ஒரு பொண்ணை சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சது. அன்னைக்கு ஆடி கிருத்திகை கோயிலுக்கு போயிருந்தேன்.
தங்க எப்படிமா இருக்கா?
அப்படியேதான் இருக்கா.
சீக்கிரமே குணமாயிடும்.
வர.
சாமி, சட்டை மாட்டி கொடுத்துட்டீங்களே,
அடடே, கவன பசகா உன் தட்டை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டோம் போல இருக்கு.
இப்ப என்ன பண்றது?
கவலைப்படாத, பக்கத்து தெருவுல பதினஞ்சாம் நம்பர் வீட்டுலதான் அந்த பொண்ணு இருக்கா. போற வழியில இதை கொடுத்துட்டு உன் தட்டை வாங்கிக்க.
தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் நினைக்க மாட்டாப்பா, தங்கமான பொண்ணு.
கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
காலகாலத்துல அதை நடத்தி வைக்க வேண்டிய தாயும் தகப்பனும் காலமாயி ரொம்ப நாளாச்சு.
பாவம்.
கைகால் விளங்காத தங்கச்சி வச்சுட்டு அந்த பொண்ணு படுற கஷ்டம் இருக்கே, சொல்லி முடியாதுப்பா.
அப்படியா? அப்ப வருமானத்துக்கு?
லட்சுமி சரஸ்வதி அம்பாள்னு படங்களுக்கு மாடலா போய் போஸ்ட் கொடுக்குறா. ஐம்பதோ நூறோ கொடுப்பா போல இருக்கு.
அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது.
பாவம், அந்த பொண்ணு விஷயத்துலதான் பகவான் கண்ணை திறக்கணும். நட்சத்திரம்
புனர்பூசம் கிருஷ்ணமூர்த்தி.
ஆ Raji, நான் சொல்ற மாதிரி ஒரு தடவை சொல்லுமா? முருகா, என் கால்களை நடக்க வச்சு,
வச்சு
கைகளை விளங்க வச்சு,
வழங்க வச்சு
என்ன பேச வச்சு, என்னையும் வாழவை முருகா. நீங்க
தட்டு மாறி போச்சுன்னு கொடுக்க வந்தேன். இப்ப உண்மையிலேயே தடுமாறி போயிருக்கிறேன்.
அர்ச்சகர் தவறுதலா கொடுத்திருப்பாரு.
அர்ச்சகர் மனுஷன், அவர் தவறு இருக்கலாம். ஆண்டவனுக்கு என்ன வந்தது? அழகான இந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இப்படி ஒரு கதி கொடுத்திருக்காரு.
இந்தாங்க உங்க தட்டு.
தட்டு இருக்கட்டும், முதல்ல இவ தலையெழுத்தை மாத்தி ஆகணும்.
என்ன சொல்றீங்க?
இந்த வியாதி சம்பந்தப்பட்ட எல்லா டாக்டரையும் சந்திச்சு இவளை நான் குணப்படுத்த.
நீங்க எதுக்காக இவ்வளவு அக்கறை எடுக்கணும்?
முதல்ல மனிதாபிமானம், அடுத்தது நந்திக்கடன்.
புரியலையே.
காலையில அம்பாள் படத்தை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் எந்த வேலையுமே ஆரம்பிப்பேன். என்ன நல்லபடியா வாழ வச்சிட்டு இருக்கிற அந்த அம்பாள் படத்துக்கே நீங்க தான் மாடலா இருந்தீங்கன்னு அர்ச்சகர் சொன்னார். அதைத்தான் நந்திக்கடன் சொன்னேன்.
எனக்கு எதுக்குங்க நன்றி? எங்களுக்கு தாய் தகப்பன் கிடையாது. ஐம்பதுக்கும் நூறுக்கும் மாடலா நின்னு என் தங்கச்சியை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ டாக்டர் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தேவைப்பட்டா உங்களை தேடி வரேன். உங்க நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி.
இதுல என் விலாசம் இருக்கு.
உங்க அர்ச்சனை தட்டு.
பரவாயில்லைங்க, இந்த குழந்தைக்கு எந்த உதவி செய்யறதுக்கு நானும் ஒருத்தருக்கு ஞாபகப்படுத்த அந்த தட்டு இங்கேயே இருக்கட்டும். இந்தாங்க, நான் வரேன்.
வியாதி குழந்தைய வச்சு அந்த பொண்ணை புடிச்சிட்ட நீ கில்லாடி ஆளுப்பா.
பொதுவாவே எனக்கு குழந்தைல ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்கும், எனக்கு குழந்தை என்ன உசுறு.
சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கி உண்டாகணும்னு என் குலதெய்வம் மாரியம்மன் வேண்டிக்கிறேன்.
நம்ம குலதெய்வம் சங்கிலி கருப்பனுக்கு பொங்கல் வைக்கணும், படையல் படைக்கணும்னு கேட்டியே.
சங்கிலி கருப்ப, மாரியப்பன், கொப்பேன், துப்பேன் எல்லாத்தையும் ஒன்னா உட்கார வச்சு படைச்சிருவான். கவலையை விடு, நீ கதையை சொல்லுப்பா.
குழந்தைய பார்க்க அடிக்கடி இந்த வீட்டுக்கு போக ஆரம்பிச்சேன். எங்களுக்குள்ள சாதாரணமா இருந்த நட்பு கொஞ்சம் நெருக்கமாயிடுச்சு. ஒரு நாள் ஆபீஸ் விஷயமா நான் வெளியில போக வேண்டியிருந்தது. ஆபரேஷனுக்காக ஹாஸ்பிட்டல் சேர்த்திருந்த குழந்தை திடீர்னு இறந்துருச்சு. திரும்பி வந்தனா ஆறுதல் சொல்றதுக்காக வீட்டுக்கு போனேன். உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியல கீதா.
நான் துக்கத்துல இருந்தா தானே எனக்கு ஆறுதல் சொல்லணும்.
நீ என்ன சொல்ற?
வார்த்தை முழுசா உச்சரிக்க அவ பட்ட கஷ்டம், உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒரு அடி எடுத்து வைக்க அவ பட்ட அவஸ்தை, ஒரு விரல் அசைக்க அவ பட்ட வேதனை, இதையெல்லாம் பார்த்த பிறகு இந்த உயிரை மாற்றிக்கலான்னு எத்தனையோ தடவை நானும் நினைச்சேன். அந்த சிரமம் உனக்கு எதுக்குன்னு அவளே போய் சேர்ந்துட்டா. அவளை பறி கொடுத்தும் கூட நான் ஒரு ஆத்ம திருப்தியோட இருக்கேன். காரணம், அவ உயிரை காப்பாத்த என்னால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் செஞ்சேன். கடவுள் என்ன அனாதையா நிறுத்தணும்னு கங்கணம் கட்டிக்கிட்ட பிறகு யார் என்ன செய்ய முடியும்?
நீ அளவுக்கு மீறி மனசு தளர்ந்து போயிருக்கு கீதா. உன்னுடைய நம்பிக்கைகள் எங்க முடிவடையுதோ அங்கிருந்து ஒரு அடி எடுத்து வை. அந்த இடத்துல உனக்காக ஒரு நல்ல வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குன்னு நான் எதுலயோ படிச்சு ஞாபகம் இருக்கு.
நான் நிக்கிற இடத்துல இருந்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னா உங்க மேலதான் மோதிக்கிட்டு நிக்கணும்.
நீ எதிர்பார்க்கிற அந்த நல்ல வாழ்க்கை என்னாலேயே அமையலாம் இல்லையா? கீதா, எனக்கு மனைவியா வரப்போறவ எப்படி இருக்கணும்னு நான் ஒரு இலக்கணம் வகுத்து வச்சிருந்தேன். அந்த இலக்கணத்தை எந்த இடத்துலையும் மீறாத ஒரு அழகான கவிதையா நான் உன்னை பார்க்கிறேன்.
நீங்க நினைக்கிறது தப்பு. இந்த கவிதையிலும் இலக்கண பிழை இருக்குங்க.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த கவிதையில இருக்கிற அழகான வரிகளுக்காக அதுல எத்தனை பிழைகள் இருந்தாலும் மன்னிக்க தயாரா இருக்கேன். நீ விரும்பினா காலம்பூரா இந்த கவிதையை என் நெஞ்சில வச்சு பாடிக்கிட்டே இருப்பேன்.